கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியம், ஆஹ் ஒரு ஆணும் பெண்ணும் பாத்தீங்கன்னா காதலிக்கலாமா? வேதத்துல அப்படி ஏதாவது இருக்கா? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்லைங்களா? வாலிப பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா அந்த வயசுல சில எண்ணங்கள் அதெல்லாம் வரும். ஆனா பாத்தீங்கன்னா தேவன் நம்மளுக்கு என்ன சொல்லி இருக்கிறார்? வேதத்தின்படி நம்ம காதலிக்கலாமா? ஆஹ் அந்த மனத்தை நம்மளுக்கு அது செய்து வைப்பாரான்னு கேட்டீங்கன்னா, வேதத்துல ஆதியாகமத்துல இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அப்படி ஒரு விஷயமே இல்லைங்க. தான் விரும்பின பெண்ணை என்ன பண்ணலாம்? திருமணம் செய்து கொள்ளலாம். தான் விரும்பின ஆணை என்ன செய்யலாம்? திருமணம் செய்து கொள்ளலாம். வேதத்துல எதுவுமே கிடையாது. ஒரு ஆணை உண்டாக்கின தேவன் அவளுக்கு ஏற்ற துணையும் அவர் என்ன பண்ணிடுறாருங்க? உண்டாக்கிறார். ஏற்ற வேளையில நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கவும் செய்யறாரு. ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்துல ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோட கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் போகிறேன் என்றாள். அவ்வளவுதான். அவருக்கு என்ன சித்தமோ அது நிறைவேறிச்சு. அப்ப கொண்டு வந்து ஈசாக்குக்கு என்ன கொண்டு வந்தாங்க? கொண்டு வந்து கட்டி வச்சாங்க. ஈசாக்கு முன்ன பின்ன பெண்ணை பார்த்தது இல்ல, ரெபெக்காலும் தன்னுடைய மணவாளனை பார்த்தது கிடையாது. சொன்னாங்க, கேட்டுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அந்த திருமண வாழ்க்கையும் ரொம்ப அற்புதமாய் ஒரு பெரிய சந்ததியை உண்டாக்கக்கூடியதாய் ஆசீர்வாதமானதாய் இருந்தது. அதுதான் தேவன் சொல்லிக் கொடுக்கிற காரியங்க. அவரே உருவாக்கி வைத்திருப்பார். நம்மளை எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும், என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். அது அல்லாம நம்மளுடைய மன வாழ்க்கையில நாம ஒரு காரியங்களை நமக்கு விருப்பமானபடி நாம தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு பிரியமானபடி வாழுகிறது கூடாத காரியம். ஏன்னா நம்மளுக்கு என்ன தேவைன்னு அவர் அறிந்திருக்கிறார். கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தெய்வம். அவருடைய விருப்பத்துக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்துக்கு விட்டு கொடுத்து நம்மை நாம காத்து கொண்டால் நிச்சயமாய் நமக்கு ஏற்ற துணையை அவர் வைத்திருப்பார், ஏற்ற காரியங்களை நம்மளுக்கு செய்திருப்பார். இது உன் இளவயதின் மனைவியோட நீ மகிழ்ந்திரு, அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. இன்னொரு பெண்ணையோ இன்னொரு ஆணையோ நேசிக்கிறதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படல. அது நம்மளுக்கு ஆதரிக்கப்படவும் இல்லை, ஆசீர்வதிக்கப்படவும் இல்லை. நம்மளுக்கு தெய்வம் கொடுத்த துணையோடு கூட நம்ம மகிழ்ந்து இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை. சில கள்ள உபதேசங்கள் இருக்கு, திருமணமே செய்யக்கூடாது அப்படியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கிடையாது. திருமணம் செய்து கொள்ளலாம், சந்தோஷமாய் வாழலாம், பெருகலாம், ஆசீர்வதிக்கப்படலாம், அதெல்லாம் தப்பில்லை. ஆனா இன்னொரு பெண்ணையோ அவருக்கு விருப்பம் இல்லாத, அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பெண்களையோ ஆண்களையோ மனம் முடிக்கிறதும் பாவம். அப்ப காதல் வந்து பாத்தீங்கன்னா யாரோட இருக்கணும்னா தெய்வம் நம்மளுக்கு கொடுத்த துணையோடு கூட இருந்தா நம்ம எப்பவும் மனமகிழ்ச்சியா இருக்கலாம். நம்ம சந்தோஷத்தை நாமளே கெடுத்துக் கொள்ளாம இருக்கிறது நமக்கு நல்லது இல்லைங்களா? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரா.